Hi friends, welcome to my channel. வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நிறைய கிச்சனுக்கு தேவையான டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். அதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க போகலாம். நம்ம இந்த மாதிரி வாட்டர் கேன்லாம் வச்சுருப்போம். மூடி வந்து கீழே கீழே விழுந்து கொஞ்சம் நெளிஞ்சி கிழிஞ்சி போகிறதுனால வந்து நமக்கு வந்து அந்த தண்ணி வந்து நம்ம ஃபுல் ஃபில் பண்ணி வச்சா ச கொட்டுற மாதிரி இருக்கும். அது எப்படி கொட்டாமல் இருக்கிறதுக்கு நான் ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி லப்பர் எடுத்துக்கோங்க. மூடி லூஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி லப்பர் ஒன்று போடுங்க. அப்புறம் கொஞ்சம் அதிகமாக லூஸாக இருந்தால் ரெண்டு கூட சேர்த்து, இது வந்து நம்ம சாப்பாடெல்லாம் வாங்குறோம்ல, அதில் கட்டுற லப்பர் தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி லப்பரை போட்டு நீங்கள் சா மூடிட்டிங்கன்னா ஒரு சொட்டு கூட தண்ணி கொட்டாதுங்க. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீன் தான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சம் தக்காளி ஜூஸ் மட்டும் எடுத்துக்குவோம். நம்ம வந்து இடித்து அரைச்சி கூட சேர்த்துக்கலாம், இல்லாட்டி அந்த ஜூஸ் மட்டும் கூட எடுத்துக்கலாம். தக்காளி எடுத்தாச்சு. இன்னும் ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தண்ணி தான் கலந்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் பால் கூட கலந்துக்குங்க. இதை வந்து நீங்கள் ஃபேஸுக்கு வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வர்றதுனால முகம் வந்து நல்லா கண்ணாடி போல் பளபளன்னு ஜொலிக்கும். நீங்கள் அது கருப்பாக இருந்தாலும் சரி, சிகப்பாக இருந்தாலும் சரி, பளபளன்னு ஸ்கின் வேணும்பாங்கள்ல, அவங்களுக்கு இது நல்லாயிருக்கும். பளபளன்னு முகம் வந்து அவ்வளோ சைனிங்காக இருக்கும். கருப்பாக இருக்கிறவங்களுக்கும் சரி, சிகப்பாக இருந்தவங்களுக்கு அவ்வளோ சைனிங்காக வரும். நம்ம பியூட்டிஸே போகணுன்னு அவசியம் இல்லைங்க. வாரத்துக்கு ரெண்டு முறை தொடர்ந்து நீங்கள் இது பண்ணிட்டு வாங்க, சூப்பராக ரிசல்ட் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்பவே ரிசல்ட் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உண்மையிலே இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், செம செமையாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு க கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்குங்க. அப்படியே வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போமா? நெக்ஸ்ட் டிப் வந்து கற்பூரத்து கூட நம்ம ஷாம்பை சேர்த்து பார்ப்போம், என்ன பண்ணலான்னு பார்ப்போம். ஒரு அதுக்கு இதுக்கு வந்து ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நம்ம எந்த தண்ணினாலும் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு ஒரு கற்பூரத்தை உள்ளே பிச்சு போட்டுடலாம். நசுக்கி போட்டாலும் சரி, இடித்து போட்டாலும் கற்பூரம் வந்து நம்ம கையில் நசுக்குனாலே நசுங்கிரும். நம்ம ஒரு நசுக்கி போட்டாலே போதும். ஒரு கற்பூரம் போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்க அதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, நிறைய சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு சொட்டு அந்த மாதிரி சேருங்க, நிறைய சேர்த்துறாதுங்க. அவ்வளோதான். என் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இதை என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். நம்ம வந்து கிச்சன் மேடையிலலாம் நிறைய ட பாட்டில்கள் டப்பாக்கள்லாம் வச்சுருப்போம். அதில் வந்து கிச்சனில் சமைக்கிறதுனால நமக்கு வந்து நிறைய பிசு பிசுப்பு உடனே உடனே சேர்ந்துரும். அந்த பிசு பிசுப்பெல்லாம் அப்படி சேர்ந்த டப்பாவை நம்ம உடனே உடனே ஃபுல்லாக டீப் க்ளீனிங் பண்ண முடியாது. அதில் நம்ம பொருள்லாம் வச்சுருப்போம். அதனால் அதை தட்டி தட்டி கழுவுறது கஷ்டம். அம் இப்படி நான் சொல்கிற மாதிரி இந்த லிக்விடை தயாரித்து ஒரு காட்டன் துணியில் லைட்டாக தொட்டுட்டு நல்லா தொடச்சி விட்டுருங்க. அந்த பிசுபிசுப்பு தன்மையே சூப்பராக போயிடுங்க. பாத்திரம் அவ்வளோ பளபளன்னு இருக்கும். உங்களுக்கு நான் தேய்ச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த பிசுபிசுப்பு தன்மையே இல்லாமல் போயிடும். நம்ம இப்படி பண்ணி வச்சுட்டு ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை டீப் க்ளீனிங் பண்ணாலே போதும். இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் பண்ணி வைங்க. எப்போவுமே டப்பா புதுசு போல் பளபளன்னு இருக்கும். நம்ம அந்த க கற்பூரம் போட்டதுனால குட்டி குட்டி எறும்பு கூட வராதுங்க. நல்ல வாசனையாகவும் இருக்கும். அந்த துணியிலேயே நம்ம இந்த டைல்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அந்த லிக்விடை வச்சு நம்ம இந்த டைல்ஸை கூட துடைக்கலாம். சூப்பராக இப்போ பளிச்சுன்னு இருக்கும் நல்லா. மற்ற லிக்விடு போட்டு தேய்க்கிறத விட நம்ம அந்த கற்பூரமும் இந்த ஷாம்பு போடுறதுனால லிக் அந்த டைல்ஸ் வந்து கிச்சன் மேடையில் வச்சுருப்போம்ல, அந்த டைல்ஸும் அவ்வளோ சூப்பராக பளபளன்னு இருக்குங்க. நான் டைல்ஸும் அந்த லிக்விட் வச்சே தேய்க்கிறேன். இந்த லிக்விட் வச்சு நம்ம துடைக்கிறதுனால நமக்கு ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்காவே நீங்கள் வந்து டீப் க்ளீனிங் பண்ணாலே போதும். அந்த பாக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த மட் டப்பா மட்டும் இல்லை, நம்ம மளிகை சாமான் நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் பாருங்கள். அது கூட நீங்கள் இதை வச்சு இந்த லிக்விட் தயாரித்து நீங்கள் தொடச்சி எடுக்கலாம். டப்பா வந்து அந்த பிசுபிசுப்பு தன்மை, அந்த தூசி இல்லாமல் க்ளீனாக நீட்டாக பள பள பளபளன்னு இருக்குங்க. நான் வந்து எல்லாத்துக்குமே இப்படி தான் பண்ணுவேன். வாரத்துக்கு ஒரு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துருவேன். அதனால் பாக்ஸ் நீங்கள் சில்வர் டப்பாவாக இருந்தாலும் பண்ணலாம், பிளாஸ்டிக் பாட்டிலாக இருந்தாலும் பண்ணலாம், அதே இது கிளாஸ் பாட்டில் இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். எந்த பாட்டில் நீங்கள் இப்படி தொடச்சி வச்சாலும் பளபளன்னு தாங்க இருக்கும். நம்ம இந்த கற்பூரம் கலந்துருக்கிறதுனால எறும்பு வராது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய டிப்ஸ்லாம் நாங்கள் இதில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதோ ஒரு டிப்ஸு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட்டு டிப்பு நம்ம என்னென்னு பார்த்துருவோம். நம்ம வந்து சிக்கனு மீன் ஏதாவது வீட்டில் சமைச்சிருப்போம். அன்னைக்கு வந்து நம்ம என்ன தான் பாத்திரம் கழுவினாலும் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து பாத்திரத்தை ஒரு ட்ரிப்பு கழுவிட்டு மறுபடியும் ஒரு ட்ரிப்பு கூட பத்து நிமிஷம் தாங்க ஆகும். மறுபடியும் ஒரு ட்ரிப்பு நீங்கள் நல்லா அதே எந்த பாத்திரம் கழுவுற லிக்விடோ நீங்கள் சோப்போ போட்டு தேய்க்கிறீங்களோ அந்த சோப்பு வச்சு நீங்கள் தேய்ங்க. அவ்வளோ நல்லாயிருக்குங்க.
அந்த வாசமே வராது, மீன் கவிச்ச ஸ்மெல்லே வராது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேறு அந்த லிக்விடு இந்த லிக்விட் தான் போட்டு அவ தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம தே என்ன பாத்திரம் வச்சு தேய்க்கிறோமோ அந்த பாத்திரம் பவுட்ரோ சோப்போ எதுவோ அதை வச்சு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி தேய்ச்சி கழுவுங்க, சூப்பராக ஆகிடும். பாத்திரமும் நல்லா பளபளன்னு இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னு பார்ப்போம். நம்ம கேஸ் லைட்டர்லாம் வச்சுருப்போம். கேஸ் லைட்டர்லாம் வச்சுட்டு எங்கேயாச்சும் வச்சுட்டு நம்ம கைக்கு எட்டின தூரம் இருக்காது, எங்கேயாவது காணோம்னு நம்ம தேடிட்டே இருப்போம். அதை வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக நம்ம வைக்கலாம். எப்படின்னு பார்ப்போம். ரெண்டு நான் ஜூஸ் பாட்டில் மூடி தாங்க எடுத்திருக்கேன். வேஸ்ட்டாக தூர போடுற ஜூஸ் பாட்டில் மூடி தான் எடுத்திருக்கேன். அதை ரெண்டு எடுத்துகிட்டு டபுள் சைட் டேப் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த நம்ம எதில் அடுப்பு பக்கத்துலேயே நம்ம டைல்ஸ்லேயோ செவுத்துலேயோ இதை வந்து ரெண்டையும் நல்லா ஒட்ட வச்சு விட்டுறலாம். நெருக்க நெருக்கமாக ஒட்ட வைங்க. அப்போ தான் நம்ம அதில் வந்து லைட்டரை மாட்ட போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கேப்பு வர்ற அளவுக்கு நீங்கள் ஒட்ட வைங்க. ரொம்ப தள்ளி ஒட்டினீங்கன்னா அப்புறம் வந்து வச்சா நிற்காது. அந்த கேப்பு உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் தாங்க. அப்போ அந்த மாதிரி நீங்கள் வச்சு ஒட்டிருங்க. வச்சுட்டு அது மேலே நீங்கள் இதை வச்சு விட்ருங்க. அந்த கேஸ் லைட்டரை சூப்பரான கேஸ் லைட்டர் ஸ்டாண்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. செமையாக இருக்கும். நம்ம காணும்னு தேடணும்னு அவசியம் இல்லை. லைட்டை பற்ற வச்சுட்டு அதிலே தூக்கி மாட்டிட்டிங்கன்னா டக்குன்னு எடுத்துருக்காங்க எடுத்துடலாம். பார்க்க நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்குங்க. பாருங்கள், நான் சூப்பராக மாட்டிட்டேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நான் அடுப்பு பக்கத்துலேயே மாட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து தோசை கல்லில் காப்பி பொடி போட்டு பாருங்கள். அப்புறம் பாருங்கள் எப்படி வருதுன்னு. அது எப்படின்னு பார்ப்போமா?
தோசைக்கல்ல நம்ம நம்ம வீட்டிலலாம் மீன் சமைச்சிருப்போம். மீன் நம்ம வறுத்தோம்னா ரொம்ப ஸ்மெல் அப்படியே வீட்டுக்குள்ளேயே நின்ன மாதிரியே இருக்கும். அந்த நெடியே போகாது. நம்ம என்ன தான் ஜன்னலை திறந்து விட்டாலும் அந்த நெடி போகாத மாதிரியே இருக்கும். அந்த ஸ்மெல் எல்லாம் போகாமல் போய் நல்லா நறுமணமாக இருக்கிறதுக்கு ஏதாவது வேண்டாத தோசைக்கல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக காப்பி பொடி, நம்ம எந்த காப்பி பொடி யூஸ் பண்ணுறோமோ அதில் கொஞ்சமாக காப்பி பொடியை கொட்டுங்க. கொஞ்சமாக கொட்டி விடுங்க. கொட்டி விட்டுட்டு அதை நல்லா சிம்மிலே வச்சு லைட்டாக கருக்கிற மாதிரி கருக விடுங்க. அதுலேருந்து ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. லைட்டாக லைட்டாக கருக்குனாலே போதும், அந்த மீன் ஸ்மெல்லாம் மாறி இந்த காப்பி பொடி ஃப்ளேவர் ஸ்மெல் அப்படியே ரூமில் நிற்கும். உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த மீன் நாற்றமே இருக்காது. அந்த நாற்றம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பூவை எப்படி ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நாளைக்கு மொட்டாவே இருக்கும்னு பார்க்கலாம். மல்லிகைப்பூ தாங்க இது. நான் அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன், கட்ட போகிறேன். கட்டும்போது ரொம்ப மல்லிகைப்பூ நம்ம எப்போவுமே கட்டும்போது ரொம்ப நெருக்கமாக கட்டாதீங்க. நம்ம அது வந்து நம்ம ரெண்டு நாள் ஸ்டோர் பண்ணுறப்ப ஒன்றுக்கு ஒன்று இடிச்சிட்டு அது வெடிக்க முடியாமவே உங்களுக்கு வந்து பூ வந்து அழுகுன மாதிரி ஆகிடும். அதனால் ரொம்ப தள்ளி தள்ளி வேண்டாம். கரெக்டாக ஒன் பூ வெடித்தா எப்படி ந நெருக்கமாக வருமோ அந்த மாதிரி கட்டிக்கிங்க. ரொம்ப லென்த் நெருக்கமாக கட்டாமல் அந்த மாதிரி நான் இப்போ கட்டி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, எந்த மாதிரி கட்டினேன்னு. அந்த மாதிரி கட்டிட்டிங்கன்னா பூ வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம கட்டுற மெத்தடும் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கட்டிட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. கட்டினதை உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் எப்படி கட்டியிருக்கிறேன்னு. இந்த கட்டின பூவுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து வாழை இலையில தானங்க நான் ஸ்டோர் பண்ண போகிறேன். ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம எந்த பாக்ஸில் பூ வைக்க போகிறோமோ அந்த பாக்ஸ் எடுத்துக்குவோம். அதில் வந்து வாழை இலையை அடியில் வச்சுருங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி தான் கட்டியிருக்கேன். ரொம்ப நெருக்கமும் இல்லாமல் ரொம்ப கேப்பும் இல்லாமல் இந்த மாதிரி கட்டியிருக்கேன். பூ வைக்கும்போது எப்போவுமே டப்பா கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. பூ அளவை விட கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. பூவும் அமுக்கு நம்ம மூடுறப்ப அந்த பூ வந்து அமுங்குற மாதிரி இருக்கக்கூடாது. எப்பவுமே அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம பூ வைக்கும்போது தாராளமாக இருக்கிற மாதிரி டப்பா எடுத்துக்கோங்க. அமுங்காமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. மேலேயும் கொஞ்சமாக வாழை இலையை கட் பண்ணி வைங்க. இப்படி வைக்கிறனால நமக்கு அதில் வர்ற வேர்வை தண்ணி வந்து அந்த வாழை இலை அப்சர்வ் பண்ணிக்கும். வேர்வை தண்ணி வந்து அந்தளவுக்கு நமக்கு விழுகாது. அதனால் இந்த இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா மல்லிகைப்பூ அப்படியே மொட்டாவே இருக்கும். அவ்வளோ வெள்ளை கலரில் இருக்கும். கலர் மட்டும் சேஞ்சே ஆகாது. ஒவ்வொரு நேரம் நம்ம வச்சப்போ கலர் வந்து ஒரு மாதிரி லைட்டாக எல்லோ அடித்த மாதிரி ஆகிடும். அப்படி ஆகாது. நீங்கள் இந்த மாதிரி வாழைப்பழ வாழை இலையில ஸ்டோர் பண்ணுறதுனால நல்லா ஒயிட்டாகவே சூப்பராகவே இருக்கும் பாருங்கள். ஆனால் வந்து பாத்திரம் வந்து கரெக்டாக நான் சொன்ன மாதிரி வைங்க, ரொம்ப அமுக்குற மாதிரி வைக்காமல். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறனால பத்து நாள்னாலும் நீங்கள் மல்லி எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரி இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வந்து இன்னொரு டாப்பிக்கோடு உங்களை சந்திக்க வர்றேன். Bye bye friends, bye. Next வீடியோவில் ஒரு டாப்பிக்கோட உங்களை சந்திக்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Support my channel. Bye, see you.